ஹாய், நம்ம ஒரு கப்பிளுக்கு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த பெண்ணுக்கு நிறைய பரிசோதனைகள் பண்ணுவோம். பட் ஆணுக்கு வந்து நம்ம ஒரே பரிசோதனை தான் சொல்கிறோம், semen analysis. ஸோ இந்த டெஸ்ட் பண்ணுறப்போ அதுக்கு முன்னாடி ஆண்கள் எடுத்துக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஆணுக்கு நம்ம விந்து பரிசோதனை சொல்கிறோம் அப்படின்னா அவங்களோட செக்ஷுவல் லைஃப் நார்மலாக இருக்கா முதல்ல நம்ம அசஸ் பண்ணுவோம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நார்மலாக போயிட்டுருக்கு, அந்தரங்க வாழ்க்கை நல்லா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஹிஸ்ட்ரியில் எடுப்போம். ஸோ அதையெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது அப்படின்னா அவங்க சரியான இடைவெளியில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். எல்லாமே நல்லா நடக்குது, பெண்ணுக்கு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா நாம் நிச்சயமாக ஆணுக்கு ஒரு விந்தணு பரிசோதனை பார்த்து அதில் சரியான அளவுக்கு கவுண்ட் இருக்கா, உயிரணுக்கள் சரியான அசைகிற தன்மையோடு இருக்கா, அதில் ஏதாவது டிஎன்ஏ டிஃபெக்ட் இருக்கா, இந்த பரிசோதனைலாம் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை எடுத்துக்க முன்னாடி ஒரு ஆண் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் 3 ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லுவோம். அவங்க ஆல்கஹாலிக்காக இருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து அதை ஒரு 3 மாதத்துக்காவது நிறுத்தி இருக்கணும். ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட அளவையும் தீவிரத்தையும் நிச்சயமாக குறைக்கணும். முடிஞ்சால் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறது தான் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். அண்ட் வந்து அவங்க டயபெட்டிக்காக இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக டயபெட்டிக் மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிறத சஜஸ்ட் பண்ணுறோம். அண்ட் வந்து ரொம்ப ஹாட் வாட்டரில் பாத் எடுத்துக்கிறது, ரொம்ப நேரம் லாங் டிரைவ் இன் பைக் போகிறது, அவங்க மடியில் ரொம்ப மணிக்கணக்காக லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கூட நம்ம தவிர்த்துக்க சொல்கிறோம். ஸோ இது எல்லாம் தாண்டி நல்ல நியூட்ரிஷியஸான டயட் எடுத்துக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான லைஃப்பில் இருக்காங்களா, அண்ட் வந்து அவங்க சரியான அளவு டெய்லி தேவைப்படுற தண்ணி குடிக்கிறாங்களா, இது எல்லாத்தையும் கூட நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் சரியாக ஃபாலோ பண்ணி ஒரு ஆண் வந்து விந்து பரிசோதனைக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுறாரு அப்படின்னா லாஸ்ட் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி எத்தனை நாளைக்கு முன்னாடி இருந்ததுங்கிறத நம்ம ஆப்ஸ்டினன்ஸ் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். இது ஐடியலாக 2 அல்லது 3 நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்க சேர்ந்துருந்துருக்காங்க, ஒரு 20-30 நாட்கள் ஆயிடுச்சு, இப்போ வந்து டெஸ்ட் கொடுக்க வந்திருக்காரு அப்படின்னா அதில் நம்ம சில முக்கியமான அட்வைஸ் கொடுப்போம். அந்த விந்தணுக்கள் எல்லாம் நிறைய டெட் செல்ஸ் இருக்கிறதுக்கும் டெப்ரிஸ் ஓல்டு கலெக்ஷன் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நேற்று முந்தா நாள் தான் அவங்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, இன்னைக்கு டெஸ்ட் கொடுக்க வராங்க அப்படின்னா அது வந்து கவுண்ட் கம்மியாக இருக்கிறதுக்கும் அதோட அளவு கம்மியாக இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கலாம். ரிப்பீட்டடாக இந்த விந்தணு பரிசோதனையை திரும்ப திரும்ப பண்ண சொன்னோம் அப்படின்னா ஆண்கள் வந்து பொதுவாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. ஸோ அதனால ஃபஸ்ட்டு டைம் பிளான் பண்ணுறப்பவே இந்த 2 அல்லது 3 நாட்கள் ஆப்ஸ்டினன்ஸ் பீரியடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டா திருப்பி திருப்பி டெஸ்ட் எடுக்க வேண்டிய தேவைகளை நம்ம குறைக்கலாம். நீங்கள் ஏதாவது ரெகுலராக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்க, தைராய்டு, சுகர், பிபி இது போன்ற கண்டிஷன்ஸ்க்கெலாம் ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா டெஃபினட்டாக அதெல்லாம் கண்டினியூ பண்ணணும், எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தக்கூடாது. இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட் கொடுக்க முடிவு பண்ணுறீங்கன்னா சரியான லேபில் கொடுக்கறதும் சரியான ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா semen analysis ரிப்போர்ட்டில் நிறைய மேனுவல் எரர்ஸ் வரலாம். ஸோ அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர உங்களுக்கு கடந்த 2-3 வாரத்தில் ஏதாவது ஹை கிரேடாக ஃபீவர் ஏற்பட்டிருக்கு, ஆன்டிபயோட்டிக் மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்கீங்க, இல்லை ரொம்ப எக்ஸசைஸ் அல்லது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஒரு 2 to 3 வீக்ஸ்க்கு அப்புறம் இந்த சிமெண்ட் டெஸ்ட்டை பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆக்சுவலாக என்ன உள்ள கண்டிஷன் இருக்கோ அதை வந்து நம்ம டெஸ்ட் ரிப்போர்ட்டில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். ஸோ இதெல்லாம் தாண்டியுமே நான் கரெக்டாக தான் கொடுத்தேன், ஆனால் எனக்கு கவுண்ட் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு டாக்டர், இல்லை மூமெண்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ஏதாவது உங்கள் சிமெண்ட் ரிப்போர்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் பயப்பட வேணாம், ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். எல்லா வகையான ப்ராப்ளம்ஸுக்கும் நம்மளுக்கு இன்னைக்கு நவீன மருத்துவத்தில் சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான சரியான இடத்த அணுகி உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமே நீங்கள் தந்தையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.